ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு இயேசுவே வார்த்தையானவர் என்ற இந்த செய்தியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு நான் மகிமை கனத்தை செலுத்துகிறேன். தொடர்ந்து நான் கர்த்தருடைய வார்த்தையாய் உங்களோடு கூட பேசுகிற ஒரு காரியம், துதி செய்வதினால் துதிக்கிறவர்களுக்கு கிடைக்கிற நன்மை, பலன், ஆசீர்வாதம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் கூட நான் உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தையை என்ன துதியினால் வருகிற பலன், துதிகளினால் வருகிற ஆசீர்வாதம் என்று சொல்லி பார்ப்போமானால், இந்த துதி செய்கிறது எல்லாருக்கும் தகுமானது அல்ல, தகுந்தது அல்ல. துதி செய்வது கிறிஸ்தவர்களுக்கே தகுந்தது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கிறிஸ்தவர்களாக இருக்கிற நீங்க இன்னும் துதிக்காத இருப்பீங்கன்னா அது ரொம்ப வருந்தக்கூடிய ஒரு காரியம். அதே நேரத்துல நாம் துதிப்பதினாலே நாம் ஒரு தகுதி உள்ள கிறிஸ்தவர்களாய் இருப்போம். துதிக்கிறதினாலே நாம் கிறிஸ்தவத்தில் முக முக்கியத்துவங்களை கொடுக்கிற இடங்கள்ல இருப்போம். ஏன்னா இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் கூட என்ன அநேக குறைகள் இருக்கு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்மை நாமே குறை சொல்வதற்கு நாம் இருக்கக்கூடாது. ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு முப்பத்தி ஒன்று சொல்லுது, நம்மை நாம் விசாரித்தால், நம்மை நாம் நிதானித்தால் நியாயம் தீர்க்கப்படுவோம். ஆனால் நம்ம யாரும் நியாயம் தீர்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை சகோதரனே சகோதரியே, தேவன் நியாயாதிபதியாய் வரும்போது முதலாவது என்னையும் உங்களையும் தான் கர்த்தர் விசாரிப்பார். அந்த இடத்துல நாம் இப்படி குறைவுள்ள ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையாய் கர்த்தருடைய செய்தியாய் ஸ்தோத்திர பலி செலுத்துவது, ஸ்தோத்திரங்களை செலுத்துவது, துதிகளை செலுத்துவது கிறிஸ்தவர்களுக்கு தகும். ஆனால் இப்ப இருக்கிற கிறிஸ்தவங்க எப்படி இருக்கிறாங்க சகோதரனே சகோதரியே? கிறிஸ்தவர்கள் துதிக்கு ஏற்றவர்கள், தகுதி உள்ளவர்கள் என்று வேதத்தின் மூலமாய் உங்களுக்கு நான் பிரசங்கம் பண்ணுகிறேன். ஆனால் அவர்கள் எப்படி இருக்கிறாங்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதும் பொழுது ஐந்து நான்கு என்ற புத்தகத்திலே கவனித்து பாருங்கள். வம்பும் புத்தீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகளே, துதித்தலே தகும் என்று எழுதியிருக்கிறது. அப்போ கிறிஸ்தவர்களா இருக்கவங்களுக்கு வம்பு, புத்தீனமான பேச்சு, பரியாசங்கள் கூடவே கூடாது சகோதரனே சகோதரியே. அது பிறர் செய்யட்டும், தேவனை அறியாதவர்கள் செய்யட்டும், உலகத்தார் செய்யட்டும், கிறிஸ்தவனா இருக்கிற மெய் கிறிஸ்தவனா இருக்கிற நீங்களும் நானும் செய்வதை தேவன் விரும்புவதில்லை. அது மாத்திரல்ல, அவர்களை தள்ளி போடுவார். அவர்கள் கிறிஸ்தவராய் இருக்க முடியாது. துதிக்கிறது தான் தகும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னும் கூட பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்து மூன்று ஒன்பது என்ற வசனத்தை பாருங்கள். தர்க்கங்கள் பேசுவதும் வம்ச வரலாறுகளை குறித்து பேசுவதும் பிறரை சண்டைகளுக்கு ஏதுவாய் நடத்துவதும் அது உங்களிடத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். பாருங்க, தகாத வித தர்க்கம் அப்படின்னா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. கிறிஸ்தவனுடைய வாயில ஒரு நாளும் ஒருபோதும் அப்படி வரவே கூடாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கிறிஸ்தவனுக்கு துதிப்பதிலே தகும். வெறுப்பா இருக்குது, யாருமே வரல, பேசுறதுக்கு யாரும் இல்லை, யாராவது வருவாங்களான்னு பார்த்து சிலர் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்படி வந்தாங்கன்னா வாங்க வாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க அப்படி சொல்லிட்டு ஊர் வம்பு, பக்கத்து வீட்டு கதை அல்லது அரசியல் கதை, ஏதோ ஒரு காரியத்தை பேசி அவர்கள் பாருங்க மெய் கிறிஸ்தவர்கள் இல்லை, நான் ஒரு பொய்யான கிறிஸ்தவன் சொல்றதுக்கு இது அடையாளமா இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், எபேசியர் ஐந்து நான்கு சொல்கிறது, வம்பும் புத்தினமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகளே. என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை நான் ஏறெடுக்கிறேன். இந்த வம்பும் புத்தினமான பேச்சும் பரியாசமும் தர்க்கங்களும் ஒரு மெய் கிறிஸ்துவனுக்கு உடையதல்ல, அல்லது அதை சார்ந்தவன் அவன் அல்ல. அவன் துதிப்பதிலே கவனம் செலுத்தணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு நீங்க ஒரு நேரம் கிடைக்குதா, அந்த நேரங்களில் ஆண்டவரை துதிங்க. வீணற்ற பேச்சுக்கு இடம் கொடுக்காதீங்க, வீண் சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் அப்படி செய்யும் பொழுது மெய் கிறிஸ்தவர் என்ற இடத்துல இருப்போம். பிறருக்கு முன்னாடி நமக்கு ஒரு அடையாளங்கள் ஏற்படும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்தி இந்த தேவ வார்த்தையை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். பாருங்க, நாம் இப்படிப்பட்ட கிறிஸ்தவங்களா இருக்கக்கூடாது. பிறருக்கு முன்னாடி, புறஜாதிகளுக்கு முன்னாடி நம்மளை குறை சொல்கிற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் ஒன்று ஒன்று சொல்கிறது போல, துன்மார்க்குடைய வழியில நிற்கக்கூடாது, பாவியுடைய வழியில நீ நிற்கக்கூடாது, பரியாசம் உட்கார இடத்துல உட்காரக்கூடாது. ஏன் சகோதரனே சகோதரியே? ஏன்னா கிறிஸ்தவனுக்கு இப்படிப்பட்ட பேச்சு, இப்படிப்பட்ட குணங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் அறவே கூடாது. சகோதரனே சகோதரியே, அவன் துதிப்பதே சரி. அவன் துதிப்பதே அவனுக்கு கடவுள் கொடுக்கிற கரைய ஒரு சரியான காரியம். அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீத புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்னை பாருங்கள். துதித்தலே இன்பமும் ஏற்றதுமா இருக்குதாம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்னு சொல்லுது, துதித்தலே இன்பம், தேவனுக்கு அது இன்பத்தை கொடுக்கிறது, துதிக்கிற உனக்கும் அது ஏற்றதா இருக்குதாம். அதுதான் அவர் சொல்றாரு, வம்பும் புத்தினமான பேச்சும் பரியாசமும்.
ஒரு கிறிஸ்தவனுக்கு ஆகாது. துதித்தலே தகும், ஏற்றது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு எத்தனை பேர் இப்படிப்பட்ட காரியங்களை பேசிட்டு உங்க பரிசுத்தத்தை குலைச்சிட்டு இருக்கிறீங்க, இல்ல கர்த்தருடைய நாமத்தை வீணில வழங்கிட்டு இருக்கிறீங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதீங்க. தேவனுக்கு அது பிரியமில்லாத ஒரு காரியம். மல்கியா ரெண்டு பதினேழு என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். வார்த்தையினால் தேவனை நீங்கள் துக்கப்படுத்தாதீர்கள் என்று சொல்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வார்த்தையினால நம்ம ஆண்டவரை துக்கப்படுத்தக்கூடாதா? எப்படி துக்கப்படுத்துறோம்? தேவையில்லாத பேச்சு, அயல் வீட்டாருடைய காரியம், இன்னொரு புற புற மனிதனுடைய காரியம். என் சகோதரனே சகோதரியே, நீ பிறரை பத்தி பேசாத ஆளந்தா உன்னை பத்தி யாரும் எங்கும் பேச தேவன் அனுமதி கொடுக்க மாட்டார். தெரியுமா உங்களுக்கு சகோதரனே சகோதரியே? அதே மல்கியா மூணு பதினாறு சொல்லுது, ரெண்டு பேர் பேசும்போது தேவன் கவனித்து கேட்பாராம். அவர் மறந்திடாதபடிக்கு ஆண்டவர் ஞாபக புஸ்தகத்தில் அது எழுதுவாராம். அப்ப நீ பேசும்போது என்ன பேசுறன்னு உனக்கு தெரியுமா? என் சகோதரனே சகோதரியே, நீதிமொழிகள் பத்து பத்தொன்பது சொல்லுது, நாம் பேசுகிற வார்த்தையினால சொற்களின் மிகுதினால நமக்கு பாவம் வராமல் போகாதான். ஏதாவது ஒரு தேவையில்லாத பேச்சை நம்ம பேசிடுவோம். தன் நாவை காக்கிறவன் புத்திமான், தன் உதடுகளை காக்கிறவன் புத்திமான். புத்திமான் மாத்திரல, அவனே பக்தி உள்ள மனுஷனாய் இருப்பான், அவனே ஒரு மெய் கிறிஸ்தவனாய் இருப்பான். என் சகோதரனே சகோதரியே, இன்னொரு காரியம் சொல்றேன். நான் காலையிலே ஆயிரம் ஸ்தோத்திர பலி சொல்லி முடிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷம். ஆண்டவருக்கு காலையிலே நீங்க அந்த ஆயிரம் துதிகளினால கனப்படுத்திட்டீங்க, மகிமைப்படுத்திட்டீங்க. அதுக்காக திரும்ப சொல்லக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. சரி பரவாயில்ல, நீங்க சொல்லாம போனாலும் பரவாயில்ல, நீங்க இந்த மீதி இருக்கிற நேரத்துல நீங்க வீண் பேச்சையோ வீண் காரியங்களோ பேசக்கூடாது சகோதரனே சகோதரியே. அப்ப என்ன செய்யலான்றீங்களா? ஒரு நூறு ஸ்தோத்திர பலிகளை சொல்லுங்க. ஒரு ஒரு டைம் கிடைக்கிற நேரத்தில் ஒரு நூறு சொல்லுங்க, இரநூறு சொல்லுங்க. என் சகோதரி சகோதரியே, ஒரு வேலையில எட்டு மணி நேரம் வேலை முடிஞ்சா அதுக்கு பிறகு செய்கிற ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ அது அவங்களுக்கு ஓட்டியான். எக்ஸ்ட்ரா பணம் வரப்போகுது, எக்ஸ்ட்ரா சம்பளம் வரப்போகுது. அதே போலதான் உன் ஆயிரம் துதிகளினாலே நீ தேவனை மகிமைப்படுத்தியிருக்கிற சகோதரி சகோதரியே, மீதி இருக்கிற நேரங்களில ஒரு ஐம்பது சொல்லுங்க, நூறு சொல்லுங்க. இது உங்களுக்கு அதனுடைய பலன் மிகுதியா இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா நீங்க செய்யற காரியத்தினால, அதிகமாய் நீங்கள் செய்யற இந்த துதியினால ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிக்க போகிறார். என் சகோதரனே சகோதரியே, புரிந்து கொண்டு கவனித்து நடங்க. ஏன்னா துதி செய்வது பிறருக்கு ஏற்றதல்ல, கிறிஸ்தவர்களுக்கு ஏற்றது, மெய் கிறிஸ்தவர்களுக்கு ஏற்றது. வீண் பேச்சுகளை பேசாதீங்க, புத்தினமான காரியங்களை பேசாதீங்க. தீத்து மூணு ஒன்பது சொல்றது போல, பிறருடைய வரலாறுகளை எடுத்து பேசாதீங்க. பிறருக்கு சண்டை ஏவுகிற காரியங்களை பேசாதீங்க. ஆக மொத்தம் நம்ம பிறர் இடத்துல போனாலே இப்படி தேவையில்லாத இன்னொன்று தெரியுமா, நீங்க பரியாசக்காரராக இருக்க மாட்டீங்க. உங்க உதடுகள் பரியாச உதடுகளா இருக்காது. ஆனால் உங்களை சார்ந்தவங்க ஊர்வம்ப பேசுறவங்களா இருப்பாங்க, வீண் வார்த்தைகளை பேசுனா இருப்பாங்க. ஏன் நீங்க அப்படி அப்படிப்பட்டவங்களோடு கூட போய் இணையறீங்க, சேர்றீங்க? ஒரு பழமொழி இருக்கு சகோதரனே சகோதரியே, பூவோடு சேர்கிற நாரும் மணக்குமா. அதே போலதான் எந்த மனுஷனோடு கூட நீங்க போய் சேர்றீங்களோ, பேசுறீங்களோ, பழகுறீங்களோ, அவங்களுடைய குணங்கள், அவருடைய சுபாவங்கள் எளிதாய் நமக்கு வந்துடும். நீங்க இது இப்படி நீதிமான்களாய் பரிசுத்தவான்களாய் தேவனுக்கு பிரியமாயிருக்கிற கிறிஸ்துவ பிள்ளைகளாய் இருப்பது தேவன் விரும்புகிறார். பாத்தீங்களா? பரலோகத்தில் செய்யப்படுவதை போல பூமியில் செய்யுங்கள் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்துல ஜெபத்தை குறித்து நமக்கு போதித்து இருக்கிறார். பரலோகத்தில் செய்யப்படுவது போல பரலோகத்துல என்ன செய்யறாங்களாம்? இரவும் பகலும் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் கர்த்தரை துதிக்கிறாங்களாம். பரலோகத்திலே துதிப்பதை போல நாம் பூமியிலும் துதிக்கணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் துதிங்க சகோதரனே. நான் அப்படி செய்து கொண்டு இருக்கிறவங்களை ஏசப்பாவுடைய நாமத்துல வாழ்த்துறேன். அவங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். ஐயா, எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் ஸ்தோத்திரம் செய்வேன். சிலருடைய பேக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திர பலி இருக்குது. சில நேரங்களில் பஸ்ஸில் பயணம் செய்யும் போது பார்த்தா ஒரு சின்ன ஸ்தோத்திர பலி வச்சு அந்த பயணம் செய்கிற நேரத்தில் அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஸ்தோத்திர பலி சொல்கிறாங்க ஒரு ட்ரெயினில். ரொம்ப சந்தோஷப்படுறேன். கர்த்தர் அவங்களை கனம் பண்ணுவார். என் சகோதரனே சகோதரியே, ஏன் தெரியுமா? நேரம் கிடைச்சா நம்முடைய எண்ணத்தை சிந்தனையை திருட பிசாசு நம்மளை சுற்றி சுற்றி வருகிறான். எதற்காக? உன் பரிசுத்தத்தை எடுக்க, உன் சிந்தைகளை எடுக்க. நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஐந்து என்ற வசனம் சொல்லுது, கவனித்து பாருங்கள். பரிசுத்தமானதை விழுங்குறதும் பொருத்தனை செய்தவருக்கு யோசிப்பதும் மனுஷனுக்கு கண்ணியா இருக்குமா? பாத்தீங்களா? அப்போ இப்படி நிறைய காரியங்களை பிசாசு நம்மளை சுத்தி சுத்தி நம்மளை பரிசுத்த குலைச்சலாக்குவதுக்கு நம்ம இடத்துல வரான் சகோதரி சகோதரியே. அதனால ஒரு நல்ல கிறிஸ்தவனுக்கு, ஒரு மெய் கிறிஸ்தவனுக்கு துதி செய்யறது தான் சரி. அதனால இல்லையா ஒரு நூறு சொன்னா பரவாயில்லையா, இரநூறு சொன்னா பரவாயில்லையா, நான் என்ன சொல்கிறேன் கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்க வீணான காரியங்களுக்கு போயிடாம அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்க செய்யற நூறு ஸ்தோத்திர பலியோ இரநூறு ஸ்தோத்திர பலியோ அது உங்களுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும். இது கர்த்தருடைய ஆவினால உங்களுக்கு சொல்றேன். அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு ரீல்ஸ் பார்க்கலாம், ஒரு வீடியோ பார்க்கலாம், இல்லை வேற ஏதாவது செய்யலான்னா உங்களுடைய பரிசுத்தம் உங்கள் இடத்துல இருக்குமா? தேவன் அதை விரும்புவாரா? அல்லது அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் வேறொரு பேச்சு பேசுவதையோ வேறொரு காரியங்களை செய்வதையோ விரும்புவாரா? திரும்ப சொல்கிற மல்கியா ரெண்டு பதினேழு சொல்கிறது சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் வார்த்தையினாலே ஏன் என்னை துக்கப்படுத்துறீங்க? அப்போ நம்ம இப்படி வீணான பேச்சுகள் காரியங்கள் பேசும்போது தேவன் சந்தோஷப்பட மாட்டார், துக்கப்படுவார்.
என் அன்பு சகோதர சகோதரியே, தாய் தகப்பனா இருக்கிற நாம நம்ம பிள்ளைங்க ஏதாவது தேவையில்லாத பேசினா நல்லா பேசிட்டு வந்தீங்களா? ஏய், தேவையில்லாததை ஏன் பேசுகிற? வேலையை பாரு, படிப்பை பாரு, உன் வேலை என்னவோ அதை பாரு, எதுக்கு தேவையில்லாத பேசுகிற? உன் உன்னுடைய பிள்ளைகளை எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறிய சகோதரி சகோதரியே, அப்படியே நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உன்னை என்னையும் இப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறார். நீ வம்பும் புத்தீனமான பேச்சும் பரியாசங்களை பேசாதே, நீ துதி செய்வதே சரி மகனே, சரி மகளே. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளோ அழகாய் இந்த எபேசியர் அஞ்சு, என் அன்பு சகோதரனே, இந்த ஐந்து நான்கில் எழுதியிருக்கிறார். அதை தான் இன்னைக்கு உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையாக சொல்கிறேன். நம்ம வீணற்ற காரியங்களுக்குள்ளே போகக்கூடாது, வீண் சிந்தனைகளுக்கு போகக்கூடாது. ஒன்று பேதுரு அஞ்சு எட்டு, பிசாசு எப்படி வரானா? எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடுறானா. வகை என்னன்னா தெரியுமா? இப்படி நீங்கள் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் யாரு கூடயாவது பேசுறீங்களே, அந்த நேரத்தில் உங்களுடைய பரிசுத்தத்தை அவன் எடுத்துட்டு போய் போயிட்டே இருப்பான். உங்களுடைய பரிசுத்தத்தை குலைச்சலாக்கி போயிட்டே இருப்பான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, விஷம் ஒரு சொட்டு தான். ஒரு இருபது லிட்டரு தண்ணியில கலந்து யாராவது குடிப்பீங்களா சொல்லுங்க? ஒரு சொட்டுக்கும் இருபது லிட்டருக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் நமக்கு என்ன எண்ணம்? அந்த ஒரு சொட்டு கூட இந்த இருபது லிட்டர்ல கலந்துருக்குது, இதை குடித்தால் நான் மரித்து போவேன், இதை குடித்தால் எனக்கு ஏதோ ஆபத்து வந்துடும், அதனால அதை தொட்டு நம்ம டேஸ்ட் கூட பண்ண மாட்டோம். அதே போலதான் சகோதரனே சகோதரியே, ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நீ துதிப்பதினாலே தேவனுக்கு பிரியமான மகனாய் மகளாய் இருப்பீங்க. நீங்க ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத போக மாட்டீங்க. அதே நேரத்துல நீங்க ஒரு மெய் கிறிஸ்துவனுடைய பட்டியல் லிஸ்டில் இருப்பீங்க. சகோதரனே சகோதரியே, தொடர்ந்து நான் உங்களுக்காக பேச போகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க, அதன்படி நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் இப்போது ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த இயேசு மகராஜனே, உன்னதமான தேவகுமாரனே, இந்த துதிகளினாலே நாங்கள் செய்கிற இந்த காரியங்களே எங்களுடைய குறைகளை எடுத்து போடுங்கப்பா. ஆமீன். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற ராஜா, உம்மை துதிக்கிறேன். கடந்த செய்தியிலேயே கூட ஆண்டவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். எப்படி என்ன துதிக்கலான்னு இல்லை, நல்ல முழு மனசோடு முழு இருதயத்தோடு சொன்னேன். இந்த நாளிலும் கூட ராஜா, எங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரங்களெல்லாம் ஒரு ஸ்தோத்திர பலிகளினாலும் துதிகளினாலும் எங்க பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த நாளில கூட இந்த வார்த்தைகளை கேட்கிற என் அன்பு தேவ ஜனங்களுக்காய், தேவ பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்றப்பா. இப்போது அவருடைய குறைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நிறைவாய் மாறட்டும் அப்பா. இப்பொழுது கூட ராஜா, வியாதிகளோடு கூட இதை பார்த்து கொண்டு இருப்பார்னா இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்திலே ஒரு வல்லமை இப்போது அவளுக்கு சுகமாகட்டும். யாரெல்லாம் மன பாரத்தோடு கூட இதை கேட்டுக்கொண்டிருப்பானா அவனுடைய மனதில் இருக்கிற பாரமோ கவலையோ இப்போது நிர்மூலமாகி போகட்டும்.
யாரெல்லாம் கடன் தொந்தரவுகளினால கட்டப்பட்டு இருக்கிறாங்களோ இயேசுப்பா, துதிக்கிறவர்களுக்கு அற்புதம் என்று கடந்த செய்திகளில் சொன்னனே, இப்போது ஒரு அற்புதம் நடக்கட்டும் ராஜா. உம்முடைய நாமம் மகிமைக்கென்று இந்த வார்த்தைகள் இருப்பதுக்கு ஸ்தோத்திரம். இதோ இப்போதும் உம்முடைய அடியானை தூளும் சாம்பலுமாய் தாழ்த்துகிறேன். தொடர்ந்து பேசுங்க, எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனங்களே, ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அதன்படி நீங்க நடங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து இந்த வார்த்தையினால தேவன் உங்களோடு இடைப்பட்டார் என்பதுக்கு இதுவே அடையாளமா இருக்கும். God bless you. Amen.